அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நாம் எவ்வளவு பெரிய மனிதராக இருந்தாலும் நமக்கு சில விஷயங்களை இன்னொருத்தர் சொல்லி கொடுக்க வேண்டி இருக்கும். இதுதான் வாழ்க்கை. எனக்கு தெரியாததா அப்படின்லாம் நம்ம வீம்பு பேசக்கூடாது. எனக்கு எல்லாமே தெரியும் அப்படின்னா ரொம்ப குழந்தைத்தனமான ஒரு பேச்சு அது. ஒரு தமாஷா கூட நாங்கள் சொல்லுவோம். ஒரு வைணவ ஆசிரியர் அவரை பற்றி, அதாவது தனக்கு எல்லாம் தெரியும் அப்படிங்கிற ஒரு திமிரோட சர்வஜ பண்டிதர், சர்வஜனா எல்லாம் தெரிஞ்சவர் அப்படின்னு சர்வஜ பண்டிதர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பல்லக்கில் ஊர்வலமாக போனார். எல்லாம் தெரிஞ்சவர்னு அவருக்கு விருது சொன்னபோது ஒரு சின்ன பையன் தெருவில் நின்றுக்கிட்டு பாருங்க, மணல் இப்படி அள்ளி இப்படி எடுத்து வச்சுக்கிட்டு கேட்டான், எல்லாம் தெரிஞ்சவன் தானே நீ? ஆமா. இது உள்ள எவ்வளோ இருக்கு சொல்லு பார்ப்போம், மணல் எவ்வளோ இருக்கு சொல்லு பார்ப்போம், மணல் எவ்வளோ இருக்கு சொல்லு பார்ப்போம், உனக்கு தான் எல்லாம் தெரியுமே அப்படின்னு. அவரு இதெல்லாம் சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு, ஏய் உனக்கு எல்லாம் தெரியும்னு சொன்னல, இப்போ இதுக்குள்ள எவ்வளோ மணல் இருக்குன்னு சொல்லு அப்படின்னு. தெரியாதுப்பா அப்படின்னு பல்ல கூட்டி இறங்கிட்டாரு. எனக்கு தெரில, நான் உன்னை தோத்து போயிட்டேன், நீ சொல்லு அப்படின்னார். ஓ, இது என்ன பெரிய விஷயம், ஒரு கைப்பிடி மண்ணுன்னு சொல்லியா, ஒரு அளவு தானே, ஒரு கைப்பிடி மண் இருக்குன்னு சொல்லு, அவ்வளோதானே. மண்ணை உட்காந்து எண்ணிட்டு இருக்க முடியுமா? எழுகடல் மணலை அளவீடின் அதிகம் அருணகிரிநாத் பாடுறார். மணலை என்ன எண்ணிக்கிட்டா இருக்க முடியும்? முடியாது. இப்போ அவ்வளோ பெரிய மனுஷனை ஒரு நிமிஷத்துல உனக்கு ஒன்றும் தெரியாது போட அப்படின்னு எம்பார் பரம்பரை. அதை பற்றி வந்து இப்படி ஒரு கதை உண்டு வைணவ குரு பரம்பரையில் இருக்கட்டும். இப்போ நான் எதுக்கு வரேன்னு கவனிச்சிங்களா? எவ்வளவு பெரியவர்களும் இந்த உலகத்தில் கற்றுக்கொள்வதற்கென்று ஒரு விஷயம் இருக்கு. அந்த உணர்வோட லேர்னிங் அப்படிங்கிறத நாம செய்யணும். வாழ்க்கை கோடிக்கணக்கான உயிர் பிறந்து செத்து போயிடுச்சு இந்த உலகத்துல. அதுல ஆனந்தமா வாழணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பல பெரியவங்க பல விஷயம் சொல்லி வச்சிருக்காங்க. அதுல லைஃப்ல கொஞ்சம் பூந்து புறப்பட்டு வெளியில வந்தவங்க சில பேர் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் கூப்பிட்டு வச்சு பாடம் சொல்லி கொடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் தோணுச்சு. எனக்கு வேண்டிய நண்பர்கள், அறிவாளிகள், யோசிக்கிறீங்களா? அறிவாளிகள் எப்படி உனக்கு நண்பர்களாக இருப்பாங்கன்னு யோசிக்கிறீங்களா? தெரியுமே எனக்கு, உங்கள் கிண்டலை பற்றி தெரியாதா? பரவாயில்ல. எனக்கு வேண்டிய அறிவாளிகள்னு எவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்களெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பயன்படுத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணி, ஒரு மனுஷன் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமாக காப்பாற்ற வேண்டியது எதுன்னு கேட்டால் உடல் நலம்.
பெரிய பணம் சேர்த்து பதிமூணாயிரம் கோடி பதினேழு லட்சம் கோடி இப்படிலாம் பணம் சேர்த்த பணக்காரங்க சில பேர் கடைசியாக டெட் பெட்ல படுத்திருக்கும் போது என்ன சொன்னாங்க தெரியுங்களா? எல்லாமே waste. The worth investment is nothing but health அப்படின்னு இருக்காங்க. ஹெல்த் தான் the best investment அப்படிங்கிறாங்க. உண்மை தானே? அப்போ உடல் நலத்தோட வாழணும் அப்படின்னா அதை எப்படி புரிஞ்சுக்கிறது? மருத்துவர் சிவராமன் சித்த மருத்துவத்திலையும் கெட்டிக்காரரு, ஆங்கில மருத்துவர்களோட விரோதம் இல்லாதவர், அதை பற்றிய கல்வி அறிவு உடையவர், ஆங்கில மருத்துவரிடத்திலேயே அவர் ஒரு சிறப்பு படிப்பெல்லாம் படித்தவர். அப்போ அவரை கொண்டு நாம மக்களுக்கு நல்லது சொல்லலாம் அப்படின்னு யோசிச்சோம். பிரமாதமா பேசுறார் மருத்துவர் சிவராமன். அவர் மருத்துவர் சிவராமன் சொன்னதுல ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. இந்த நூற்றாண்டுல இப்ப மக்களுக்கு பெருகி இருக்கிற டிசீஸ்ல பயங்கரமானது கேன்சர். முன்னெல்லாம் யாரோ ஒருத்தருக்கு கேள்விப்படுவோம், இப்ப அப்படி கிடையாது. இந்த பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன மருந்து, குழந்தைங்க சாப்பிட்ற கெமிக்கல் சாக்லேட்டு, நம்ம சாப்பிட்ற ஸ்வீட்ஸ்ல இருக்கிற கெமிக்கல் எல்லாம் ரசாயன பொருளாக போயிட்டதுனால புகையில பழக்கம் பீடி சிகரெட் இருக்கிறவங்களுக்கு தான் அந்த காலத்துலலாம் வரும் அப்படிம்பாங்க. வெத்தலை பாக்கு போட்டு புகையில குதைப்பி வச்சிருக்கவங்களுக்கு வாயில கேன்சர் வரும் அப்படிம்பாங்க. அப்படி இல்லை, எல்லாத்துலேயும் இந்த கொடுமை பரவி போச்சு. அதுலேருந்து ஆரம்பிச்சு சிவராமன் பேசியிருக்கார் பாருங்க, அப்படி ஒரு பேச்சு. எல்லாத்தையும் நாங்கள் போட முடியாது, சாம்பிளுக்கு மட்டும் ஒன்று போடுறேன், கொஞ்சம் கேளுங்க.
உணவை சுற்றி தான் தவறுகள் நிறைய நடந்து கொண்டிருக்கிறது. அப்போ உணவில் ரொம்ப ரொம்ப அக்கறையாக இருக்க வேண்டிய கட்டாயத்தில், ஏன்னா புதுசு புதுசாக வரக்கூடிய குப்பை உணவுகள் தினம் பெருகி கொண்டிருக்கிறது. ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஒரு செய்தி பார்த்துருப்பீங்க. ஒரு கேக் வெட்டி கொண்டாடுது ஒரு குழந்தை. பார்த்தீங்களா பார்க்கலையா? பஞ்சாப்ல ஒரு குழந்தைக்கு பிறந்த நாள். அந்த அம்மா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறாங்க கேக். மாலை நேரத்தில் அவ்வளோ பேரோட சேர்ந்து ஒரு கேக்கு கொண்டாட்டம். காலையில் அந்த குழந்தை இறந்து போயிட்டா. பிறந்த நாள் அன்னைக்கு பெரிய அளவில் பரபரப்பாச்சு சண்டிகரில். நம்ம அதுக்கடுத்த நாள் மறந்துடுவோம். அதுக்கடுத்த நாள் தலை படம் ரிலீஸ் ஆயிருக்கும், அதுக்கடுத்த நாள் தரத்தில் ஒருத்தன் எவனாவது ஒன்று பேசியிருப்பான், கடந்து போயிடுவோம் நம்ம. ஆனால் அந்த குழந்தையை இறந்த குடும்பம் இன்னைக்கும் அதில் தான் உட்கார்ந்து குத்த வச்சு உட்கார்ந்து அழுது கொண்டு இருக்கும். ஏன் நடந்துச்சு? ஒரு கேக்கு கொடுத்ததுல என்ன நடந்திருக்கும்? பஞ்சாப் போலீசார்கள் தொடர்ந்து அதை கண்டுபிடிக்கிறாங்க. பார்த்தா என்னன்னா, அந்த கேக் வந்து இந்த அம்மா என்ன சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து செயற்கை இது இனிப்பு கொடுத்தா போதும், சுகர்லாம் வேண்டாம்னு சொல்லி ஒரு செயற்கை இனிப்பூட்டி சாக்கரின், சோடியம் சாக்கரின் சேர்த்து செய்யப்பட்ட கேக். அது பாதுகாப்பான அளவை விட கூடுதலாக சேர்த்ததால் அனஃபலாக்சிஸ் அப்படிம்பாங்க, ஒவ்வாமை ஏற்பட்டு அந்த குழந்தைக்கு மரணம் நடந்திருக்கிறது. அதை இப்போ கண்டுபிடிச்சிருக்கான். ஒரு பதினஞ்சு இருபது நாள் ஒரு மாதம் இருக்கும். பாண்டிச்சேரி கடற்கரையில் பஞ்சு மிட்டாய் சாப்பிட்டு ஒரு குழந்தை மூச்சு திணறல் ஏற்பட்டுச்சு. புதுக்கோட்டையிலேயோ எங்கேயோ ஒரு பையன் வந்து நைட்ரஸ் ஆக்சைடு உள்ள ஐஸ் கட்டியை வாயில போட்டு வாய் வழியாக புகையை விடுறேன்னு விட்டு மொத்தமாக புகையாக போயிட்டான். இதெல்லாம் எதை சொல்கிறது? எனக்கு நான் ஒரே ஒரு விஷயம் தோணும், இதில் உள்ள பிழைகள் ஒரு பக்கம் இருக்கட்டும், சாக்கரின் கூட கொடுத்தது ஒரு தப்பு, நைட்ரஸ் இது கொடுத்தது ஒரு தப்பு. ஆனால் அதை விட பெரிய தப்பு என்ன தெரியுமா? இந்த சமூகம் குதூகலம் கொண்டாட்டம் என்றால் அதற்கான அடையாளங்களாக வாய் வழியாக புகை விடுவதை ஏற்றுக்கொண்டுச்சுல, அதுதான் தப்பு. வாய் வழியா புகை விடுவதை அவமானமாக பார்த்து கூட தானே நம்ம. ஒரு சின்ன பையன் சிகரெட் குடிச்சானா ஏத்துப்போமா? வாய் வழியா புகை விடுவதை நினைச்சு நம்மெல்லாம் வேதனைப்பட்டிருக்கோம் இல்லையா? எங்கேயோ தெருமுனையில் பார்த்தவன் இவன் சிகரெட் குடிக்கிற பழக்கமா இருந்தா தூரத்துல வாத்தியார் வர்றாரு, தூரத்துல அப்பா வர்றாரு, கீழே போட்டு காலை போட்டு இப்படி இப்படி ஆட்டம் போட்டு கண்டுக்காம இருந்த ஒரு கூட்டத்துல தன் குழந்தை பொருட்காட்சி திடல்ல புகை மூக்கு வழியா வருது, வாய் வழியா வருதுங்கிறத கைதட்டி ரசித்த ஒரு மனோபாவத்தை என்ன சொல்வது? இப்படியான ஒரு சிக்கலை தான் நம்ம வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
இப்போ உடல் நலம் பற்றி நீங்கள் கேட்டீங்க. உடல் நலமா இருந்துட்டு உள்ளம் நலமா இல்லைன்னா சான்ஸ் இல்லை. உள்ளம் நலமா இருந்தால் தான் உடலே நலமா இருக்கும். ஆனால் உள்ளத்தை நலமா வச்சுக்கிறதுக்கு சிஸ்டமேட்டிக் சிலபஸ் இருக்குதா? நீங்கள் இங்கிலீஷ்காரனுடைய சக்சஸே என்னன்னு கேட்டீங்கன்னா, மெத்தாடிக்கலாக நம்ம இங்கிலீஷாக பயன்படுத்துகிறோம், ஒழுங்கு ஒழுங்குபடுத்தப்பட்ட முறையில் ஒரு ஒரு முறை, வைப்பு முறை, சிஸ்டம்ங்கிறதுக்கு நல்ல தமிழ் வைப்பு முறை. அந்த வைப்பு முறையில் அதை கொண்டு வரக்கூடிய ஆற்றல் வந்து ஆங்கிலேயர்களுக்கு உண்டு. ம்? அது மாதிரி நம்முடைய உளவியலை சரியா வச்சுக்கணும் அப்படின்னா மன அழுத்த நோய் நமக்கு வரக்கூடாது. இப்ப எல்லாருக்கும் வருது, குழந்தைக்கு வருது, பெரியவங்களுக்கு வருது, பெரிய பெரிய பதவியில் இருக்கிறவங்களுக்கும் வரும். பதவியை காப்பாற்றிக்கணும், கோடீஸ்வரனுக்கு வரும், பணத்தை காப்பாற்றணும், பெரிய வியாபாரிக்கு வரும், மார்க்கெட்டை காப்பாற்றணும். பள்ளிக்கூடம் போயிட்டு வர பிள்ளைங்களுக்கு வருது. என்ன வருத்தமாக இருக்கு. இந்த நீட் எக்ஸாம் எழுதணும்னா அப்படியே எல்லாம் ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக மாறணும். டாக்டர் வேணி அவங்க என்ன சொன்னாங்க, இது ரெண்டா பிரிச்சுக்கங்க, தற்காலிகமான மன அழுத்தம், நிரந்தரமான மன அழுத்தம், நாட்பட்ட மன அழுத்தம் எங்க கொண்டு போய் விடும். இதெல்லாம் மனநலம் பற்றி நம்ம புரிஞ்சுக்கிறதுக்கு மிகச்சிறந்த திருச்சியில ஒரு ராக்ஃபோர்ட் மருத்துவமனை, நியூராலஜி பற்றி ஒரு அருமையான மருத்துவமனை வச்சிருக்கிறாங்க, பிராணா. அந்த மருத்துவமனையில வல்லவராகிய டாக்டர் வேணி அவர்கள் ரொம்ப அழகா வகுப்பெடுத்தாங்க. பியூட்டிஃபுல் வகுப்பு. முழுசா எங்களால போட முடியாது. முழுசா நீங்க எப்படி கேட்பேன்னு கேக்குறீங்களா? ஜூம் லிங்க் கொடுக்குறோம். ஆனா அதுக்கு ஒரு பணம் நீங்க கட்டணும். எந்த கல்வி கத்துக்கிறதா இருந்தாலும் பணம் கட்டணும். உழைப்புக்கு ஒரு மரியாதை இருக்கு. அந்த ஜூம் லிங்க்குக்கு போய், ஏன்னா இது மணிக்கணக்கான பேஜ், இதை நாங்கள் யூடியூப்லேயே போட முடியாது ஃபுல்லாகவே.
அது மட்டும் இல்லை, சில பிரச்சனை இருக்குது யூடியூப்ல போடுறது, லீகல் பிரச்சனைகள் இருக்குது, அது உங்களுக்கு தெரியாது. அதனால நீங்கள் ஜூமில் போய் அந்த லிங்க்கில் சேர்ந்து அதை நீங்கள் கேட்கலாம். அது எப்படிங்கிறது பின்னாடி உங்களுக்கு சொல்கிறோம். ம் டாக்டர் வேணியோட பேச்சு.
ஸோ அன்பு பாசம் கொடுக்குற ஹாப்பினஸை விட அந்த போதைப் பொருள் கொடுக்குற ஹாப்பினஸ் அவங்களுக்கு அதிகமாக இருக்கும்போது அவங்களுக்கு அன்பு பாசம் எப்படி பெருசாக தெரியும்? ஸோ இதுதான் வந்து இந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் பண்ணுற வேலை. ஸோ அந்த கெமிக்கல் சப்ஸ்டன்ஸ் டோபமின், செரட்டோனின் எல்லாம் ஜாஸ்தியாகும்போது அவங்களுக்கு வேறு எதுவுமே பெருசாக தெரியறதில்ல. ஸோ வீட்டில் வந்து அன்பு பாசம் குறையும் போது அந்த பசங்க வந்து வெளியில் வந்து போதைப் பொருட்களுக்கு அடிமை ஆயிடுறாங்க. ஃப்ரெண்ட்ஸ் அடுத்தது, இந்த ஃப்ரெண்ட்ஸோடு சேரும்போது ஒரு நாள் சாப்பிட்டு பார்க்கலாம், ஒரு நாள் ஒன்று ஒரு இழு இழுத்து பார்க்கலாம், ஒரு நாள் இழுப்பாங்க, அன்னைக்கு அவங்களுக்கு ஹாப்பினஸ் கிடைக்கும். அடு அடுத்த நாள், அடுத்த வாரம் அதே அளவு இழுக்கும் போது அவங்களுக்கு அந்த ஹாப்பினஸ் கிடைக்காது. எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா கஞ்சா, இதுலேயும் ஹாப்பினஸ் கிடைக்கல, அடுத்தது இன்ஜெக்ஷனை போடுவோம். இந்த மாதிரி தான் இப்போ இருக்க சமுதாயம் போய்கிட்டே இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் முடிவு கட்டணும் அப்படின்னா செல்ஃப் டிசிப்ளின், மென்டல் ஹெல்த் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இந்த அறிகுறிகள்லாம் இருக்குது, நான் மன அழுத்தத்தோடு இருக்கேன் அப்படின்றத ஃபஸ்ட்டு ஐடென்டிஃபை பண்ணணும். ஏதோ வந்தோம் வாழ்ந்தோம் போகிறோம் அப்படின்னு இல்லாமல் நம்ம மனசை நம்ம என்னைக்கு வந்து எண்ணங்களை கவனிக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ தான் நம்ம மென்டல் ஹெல்த்தை வந்து பார்த்துக்க முடியும் அப்படின்றத நம்ம எல்லாரும் மனசில் வச்சுக்கணும். சரி, இப்போ இந்த அறிகுறிகள்லாம் இருக்குது, மன அழுத்தம் வந்துருச்சு, என்ன பண்ண போகிறோம்? இதை ரெண்டாக பிரிக்கணும், short term, long term. So இந்த மன அழுத்தத்தினால என்ன மாதிரியான பாதிப்புகள் நமக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குறுகிய கால மன அழுத்தம் நம்மளை ரொம்ப பாதிச்சிடாது, நம்ம ஹெல்த்தை அஃபெக்ட் பண்ணிடாது. இன்னைக்கு இப்போ வந்து இப்போ நீட் எக்ஸாம் முடிஞ்சுது. நீட் எக்ஸாம் பசங்க டென்ஷன் ஆகுறாங்களோ இல்லையோ, பேரண்ட்ஸ் பயங்கரமாக ஒரு ஒன் மந்த் டென்ஷனாக இருப்பாங்க. பட் அந்த டே ஆஃப் நீட்டு முடிஞ்சிருச்சு, மார்க் வந்துருச்சு, ஓகே சிக்ஸ் ஹண்ட்ரட் ப்ளஸ்ஸா, okay five fifty to six ஹண்ட்ரடா, ஏதோ ஒரு காலேஜ் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாங்க. ஃபைவ் ஹண்ட்ரட் கீழே ஃபோர் ஹண்ட்ரட் கீழே ஓகே அவனுக்கு கிடைக்காது, நீ ரிப்பீட் பண்ணுறியா, ஸோ மைண்ட் செட் செட் ஆகிடுவாங்க. ஆனால் அந்த நீட்டுக்கு முன்னாடி அந்த ஒரு மூணு மாதம் அந்த பேரண்ட்ஸ் அந்த நேரம் பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து நிறைய பேஷண்ட்ஸ் வருவாங்க, தலைவலி, தலை சுத்தல் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்களோட வருவாங்க. அந்த பாப்பா அது பாட்டுக்கு தான் உட்காந்துருக்கும். அவங்க அம்மாவும் அப்பாவும் பேசுகிறத கேட்டிங்கன்னா முடியாது, அப்படி ப்ரெஷரைஸ் பண்ணுவாங்க. அந்த பொண்ணுக்கு டாக்டர் ஆகிறதுல இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஆனால் போட்டு புஷ் பண்ணுவாங்க. ஸோ இதெல்லாமும் மன அழுத்தத்துக்கு காரணம். மன அழுத்தம் வந்துருச்சு, நம்ம வந்து இப்போ ஒரு மாதம் ரெண்டு மாதம் நம்ம சமாளித்து சரியாயிட்டோம், அப்போ நம்ம ஹெல்த் அஃபெக்ட் ஆகாது. அதே ஒரு ஆறு மாதத்துக்கு தொடர்ந்தா கண்டிப்பாக ஹெல்த் அஃபெக்ட் ஆகும். ஏன்னா நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த எண்டோக்ரைன் கிளாண்டு தான் நம்ம மனசை டிசைட் பண்ணுறது. நம்ம வெளியிலேருந்து ஸ்ட்ரெஸ் அந்த எண்டோக்ரைன் கிளாண்டுக்கு கொடுத்தோம்னா கண்டிப்பாக வியாதி உறுதி. ஸோ நம்ம எண்ணங்களை கவனிக்க மறந்துட்டா வியாதிக்கு ரெடி ஆயிடணும். என்ன மாதிரியான நோய்கள் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் வந்து சர்க்கரை வியாதி. இந்திய தேசம் இனிப்பு தேசமாக ஆல்ரெடி மாறிடுச்சு, டாப் ஒன்ல வந்துட்டோம். இப்போ டூ டேஸ் முன்னாடி இரத்த அழுத்த மேலாண்மைக்கான ஒரு தனி படிப்பை உருவாக்கியிருக்காங்க. ஒரு வருஷம் கோர்ஸ், டிப்ளமோ கோர்ஸ். ஏன்னா முதல்லாம் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் வர பேஷண்ட்ஸ்க்கு ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டிலாம் ரொம்ப பிபிலாம் பார்க்க சொல்ல மாட்டேன், ஒரு ஃபைவ் இயர்ஸ் பேக்கு. இந்த கோவிடுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீ வயசெல்லாம் பார்க்காத, பதினஞ்சை தாண்டிட்டாலே பிபி பார்த்து எழுதிடு அப்படின்னு சொல்லிடுறது. ஏன்னா இருபத்தி மூணு வயசுலலாம் ஒன் சிக்ஸ்டி ஹண்ட்ரட் பிபியோட வர்றாங்க. என்னன்னா நைட்டு தூங்குறது இல்லை, ஃபோனோடே உட்காந்துருக்காங்க, அடுத்து என்ன அடுத்து என்னன்னு ஓடிக்கிட்டே இருக்காங்க. ரெஸ்ட்டு ஒரு ப்ராப்பராக ஒரு ஏழு மணி நேரம் தூங்குவோம், ம் அதெல்லாம் இல்லை. நே ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு பேஷண்ட் சொன்னாங்க, மேடம் எனக்கு தூக்கம் வரதில்ல, மொபைல் பார்த்துட்டே இருப்பேன். சரிங்க, தூக்கம் வந்து அதுக்கப்புறம் தூங்கிட வேண்டியதானே அப்படின்னா, பன்னெண்டு மணிக்கு தூங்குவேன் மேடம், மூணு மணிக்கு திருப்பி முழிப்பு வரும், முழிப்பு வந்தோடனே மொபைல் எடுத்து வச்சுக்குவேன், அப்புறம் திருப்பி எப்போ தூக்கம் வருதோ அப்போ தான் தூங்குவேன். மொத்தத்துக்கு கணக்கு பண்ணி பார்த்தா அவருக்கு நாலு மணி நேரம் தான் தூங்குறாரு, கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி நேரம் மொபைல் பார்க்குறாரு. என்ன பண்ணும் நம்ம கண்ணும் பிரெயினும் என்ன பண்ணும்? அது கதறி அழுது அதுவா ஸ்டாப் பண்ண வைக்கும். அப்படியாவது ஸ்டாப் பண்ணால் ஓகே, அப்படி இல்லைன்னா அடுத்து அது வேலையை காமிக்கும். என்ன வேலையை காமிக்கும்? ஸ்ட்ரோக் வரும், கேன்சர் வரும். தூக்கம் தான் நமக்கு ரொம்ப முக்கியமான ஒரு வரப்பிரசாதம். அது வந்து நம்ம உடம்புல நடக்கிற டாக்ஸின்ஸ், டே ஃபுல்லாக சேர்ற டாக்ஸின்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறது. இந்த கிளிம்ஃபாட்டிக் சிஸ்டம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பிரெயினில் ஒன்று இருக்குது. அது வந்து தூங்கும்போது மட்டும்தான் வேலை செய்யும். நீங்கள் தூங்கலைன்னா டாக்ஸின்ஸ் வந்து பிரெயின்லேயே இருக்கும். அதுதான் ஏர்லியாக வந்து அல்சைமர்ஸ் டிசீஸ்ன்ற ஞாபக மறதி நோய் வர்றதுக்கான முக்கிய காரணம். ஸோ தூக்கம் அப்படின்றது இந்த இளைய சமுதாயம் வந்து ஏதோ ஒரு வேஸ்ட்டுன்ற மாதிரி நினைக்கிறாங்க. என்ன பொழுதுனைக்கு தூங்குற அந்த மாதிரி வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதாவது ஒன்பது மணி நேரங்களுக்கு அதிகமாக தூங்குனவங்களுக்கும் பிரச்சனை, நாலு மணி நேரத்துக்கு கம்மியாக தூங்குறவங்களுக்கும் பிரச்சனை, அவங்களோட வாழ்நாட்களோட ஆண்டுகள் குறையுது அப்படின்னு சொல்லிட்டு ஆய்வுகள் சொல்கிறாங்க.
இப்போ இந்த வகுப்பில் எப்படி சேர்வீங்க? ஒரு தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். அந்த தொடர்பு எண்ணுக்கு நீங்கள் தொடர்பு கொண்டு அவங்க சொல்கிற மாதிரி அதுக்குரிய அந்த கட்டணத்தை கட்டினீங்கன்னா அவங்க ஒரு இணைப்பு கொடுப்பாங்க. லிங்க்குக்கு ஒரு பாஸ்வேர்டு அவங்க கொடுப்பாங்க. அதை நீங்கள் போட்டோடனே அந்த ஜூம் லிங்க் இருக்கும். ஒரு இருபது நாளைக்கு குறையாம நீங்கள் எப்போ சௌகரியமோ அப்பப்போ போட்டு போட்டு பார்த்துக்கலாம். அந்த மாதிரி ஒரு கால அவகாசம் உங்களுக்கு கொடுப்பாங்க. எல்லாத்தையும் ஒரே நாளில் கேட்க முடியாதுல்ல, நிதானமாக நீங்கள் கேட்கலாம். புரியுதா? அதுக்கான வழி இருக்குது. அந்த வகுப்பில் இணைஞ்சு நீங்கள் இதை முழுக்க கேளுங்க. இந்த மாதிரி தொடர்ந்து வகுப்புகள் நடத்துவோம். பல விஷயங்களை பற்றி வகுப்புகள் நடத்துவோம். பங்கேற்று சிறப்பிக்க வரும்.